இரட்டை இலைக்கு வாக்கு கேட்கிற சீமான் பெருமை அடைவாரே ஒழிய ஒருபோதும் சிறுமை அடைய மாட்டார் என்று உறுதியாக சொல்.
ஒவ்வொரு தமிழனும் இந்த அரசுக்கு ஆதரவா நிற்க வேண்டியது வரலாற்று கடமை. அதை நீ புரிஞ்சுக்க. எவன் எதிர்த்தாலும் ஆதரித்தாலும் தமிழர்கள் நாங்கள் இந்த அரசிற்கும் அதன் நிலைப்பாட்டிற்கும் உறுதியாக இறுதி வரை ஆதரவாக நிற்போம். நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வலிமை இந்த அரசு, அதன் தலைவி. அதை விட்ட வேற வழி இல்லை.
அவர்களை புரட்சி தலைவி என்று சொல்வதில் ஒவ்வொரு தமிழனும் பெருமை அடைகிறான்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
நான் இங்க கூட்டம் பேசுவதற்கும் எங்கோ ஓரத்தில் இருக்கிற அகதிகள் முகாமில் இருக்கிற தமிழர்கள் உணவு வருவதற்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அதுக்காக அந்த இடத்துல பேசுறதுக்கு அனுமதி இல்லைன்னா இதை விட ஒரு கொடுமை, இதை விட ஒரு சர்வாதிகாரம், இதை விட ஒரு அடக்குமுறை ஏதாவது இருக்குதா? கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்னைய பேச வச்சு இறையாண்மைக்கு எதிராக பேசுறான், விடுதலை புலிகளை ஆதரிச்சு பேசுறான், ஏதோ சட்டத்துக்கு எதிராக பேசுறான்னு தூக்கி தூக்கி உள்ள போட்டாரு. இதுக்கு அதுவே பரவாயில்ல, நீங்க என்னை பேசவே விடலை. அது நான் பேசுனா கெட்டுடும், மற்றதெல்லாம் சரி. நான் பேசலைன்னா சரியா இருக்குமா? கொலையே நடக்காதா? கொள்ளையே நடக்காதா? திருட்டே நடக்காதா? பரமக்குடியில் துப்பாக்கி சுட்டு ஆறு பேரை கொன்னீங்களே, நான் பேசியா கொன்னீங்க? இதை விட ஒரு கேவலம், இதை விட ஒரு இழிநிலை எதுவுமே இருக்க முடியாது. எங்களுடைய வாக்கை வாங்கி அதில் வலிமையை பெற்று ஆட்சியை அமைச்சு அதிகாரங்களை பெற்றுக்கொண்டு எங்கள்கிட்டயே அதையெல்லாம் காட்டி எங்களையே நசுக்கிறது, எங்களையே முடக்கிறதுங்கிறது எவ்வளவு ஒரு கொடுமையானது. அந்த கொடுமையை தொலைக்கத்தான் இந்த வேலையை செஞ்சான். இது அதை பெரிய, அதை விட பெரிய கொடுமையா இருக்குது. இதை தொலைக்க நீ வேலை செய்யணும் போல் இருக்கு. நாங்க நான் சொன்னேன் ஒரு அதிகாரிகிட்ட எடுத்து நாசமா போயிருவீங்கன்னு நான் சொன்னேன். இது நடக்கும், இந்த சேட்டையெல்லாம் நீங்க வச்சுக்கிற கூடாது. என்னடா கால கொடுமையா இருக்குது.